ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, சத்து மாவு அரைக்கலான் இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் டிஃபனுக்கு பதில் இந்த சத்து மாவு கஞ்சி குடித்தா ரொம்ப உடம்புக்கு நல்லது. நான் வந்து ஒரு 20-22 வகையான தானியங்கள், சிறுதானியங்கள்லாம் போட்டு அரைக்க போகிறேன். எப்படி அரைக்கிறதுன்னு பாருங்கள். இது வந்து குழந்தைங்க முதல் பெரியவங்க வரையும் குடிச்சுக்கலாம். அவ்வளோ சத்து மிக்கது அது. வாங்க என்னென்ன போடுறேன், என்னென்ன எப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி முதல்ல என்னோட வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இது நான் பார்த்தீங்கன்னா நான் சேல்ஸுக்கு கேட்டிருக்காங்க, அதனால் அரைச்சிட்டு இருக்கேன், அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டுருக்கேன். உங்களுக்கு யாராவது தேவைன்னா சொல்லுங்கள், நான் அரைச்சி தரேன், வாங்கிக்கோங்க. சுத்தமாக இருக்கும், நான் க்ளீனாக எல்லாம் பண்ணி கொடுக்குறேன்.
பாருங்க, சத்து மாவு அரைக்கிறதுக்கு நான் எத்தனை வகையாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நான் நிறைய அரைக்க போகிறேன். என்னென்ன போடுறேன்னு பாருங்க. ஒரு 20 வகையாக போடுறேன். என்னன்னு பாருங்க. மக்காச்சோளம், ராகி, சிவப்பு அரிசி, வெள்ளைச்சோளம், கம்பு, முந்திரி, பச்சைப்பயிறு, வேர்க்கடலை, ஏலக்காய், கொள்ளு, பொட்டுக்கடலை, வரகரிசி, குதிரைவாலி, கருப்பு கவுனி அரிசி, சுண்டல், சுக்கு, பாதாம், உளுந்து, அப்புறம் பிஸ்தா, முந்திரி எல்லாமே போட போகிறேன். சாரி, முந்திரி, பாதாம், அப்புறம் பார்லி அரிசி. இது வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதை வாங்கிட்டு வந்தோடனே அதையும் சேர்த்திப்பேன். இத்தனை வகையாக போட்டு ஃபுல்லாக நல்லா வறுத்து எடுத்து ஆட் பண்ணி எல்லாத்தையும் நான் அரைச்சிட்டு வந்து நான் காட்டுறேன். பாருங்கள், சத்து மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக சூப்பராக செம்ம வாசமாக இருக்குது. இதையெல்லாம் ஃபுல்லாக சலிச்சு எடுத்துட்டு உங்களுக்கு காய்ச்சும் போது எப்படி காய்ச்சதுன்னு காட்டுறேன்.
பாருங்க, நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் தண்ணி விட்டு நல்லா கலக்கிக்கணும். கலக்கிட்டு நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கலக்கிக்கிட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு காய்ச்சிக்கலாம்.
பாருங்க, இவ்வளோ தான் போடுறேன். இப்போ இதை கைவிடாமல் கட்டி மட்டி இல்லாமல் கலக்கணும்.
நமக்கு இனிப்பு வந்து சர்க்கரை வேணால் சர்க்கரை போட்டுக்கலாம், கரும்பு சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் இது பார்த்திங்கன்னா இது ஒரு டம்ளர் குடித்தாவே போதும் உங்களுக்கு. காலையில் டிஃபனே சாப்பிட வேண்டாம், எல்லா சத்தும் இதில் இருக்குது. குழந்தைங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னாவே போதும், நல்லா சத்தானது. இந்த மாவில் பார்த்திங்கன்னா புட்டு செய்யலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இனிப்பு உருண்டை, லட்டு உருண்டை மாதிரி வெல்லம் பாகு காய்ச்சி ஊற்றி உருண்டை பிடிச்சி சாப்பிட்லாம். இந்த சத்து மாவு அத்தனையும் இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல, சொல்லப்போனால் 22 23 வகையை போட்டிருக்கேன் நான். இது ரொம்ப சாப்பாடே வேண்டாம் காலையில். இது ஒரு நல்ல வயிறு நிறைய ஒரு பெரிய டம்ளர் நிறைய குடித்தாவே போதும். பால்லேயே காய்ச்சி கூட குடிச்சிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நான் கொஞ்சம் தண்ணி விட்டு காய்ச்சிட்டு அப்புறம் ஆறுன பாலை ஊற்றி கலக்கிப்பேன். பாருங்கள், காயிட்டும், பொங்கி பொங்கி வரும், பார்த்து வச்சுக்கணும். பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருந்தது, இப்போ எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சு. கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் வந்து வேணும்னா இனிப்பு போட்டுக்கலாம். நான் பாருங்கள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போது நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றிக்கலாம். சரிங்களா? நான் சொன்னபடி பால்லையே கூட காய்ச்சிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். எனக்கு பால் வாசம் அதிகமாக பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக ஊற்றிப்பேன் கடைசியில். அது காய்ச்சின பால் தான் நான் ஊற்றுறேன். அவ்வளோதான், இறக்கிடுவேன். ஏன்னா கஞ்சி ரெடி ஆயிடுச்சு, குடிச்சிக்கலாம். இதே கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா பிறந்த 1 வயசு 2 வயசு குழந்தைங்களுக்கு அப்படியே ஸ்பூனில் போட்டு ஊட்டி விடலாம். அந்த அளவுக்கு இது அவ்வளோ உடம்புக்கு நல்லது, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
பாருங்க, சூப்பரான சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாங்க, ஜீரணம் ஆகிடும். எல்லா பொருளும் இருக்குது, எல்லாமே சத்தானது, குழந்தைங்க ஹெல்த்தியாக இருக்கும். இதை கொடுத்தீங்கன்னாவே போதும். பூஸ்ட், ஹார்லிக்ஸ் இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கறதுக்கு சத்து மாவு அரைச்சி வச்சு நீங்கள் இந்த மாதிரி கஞ்சி காய்ச்சி கொடுத்தீங்கன்னா அருமையாக குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்துருப்பீங்க, நான் வந்து சிறுதானியம் 22 வகையை வச்சு சத்து மாவு அரைக்கிறதுக்கு காமிச்சிருக்கேன். ஆனால் வந்து நான் வறுக்கிறது காமிக்கலை, ஏன்னா ரொம்ப லேட் ஆகும். சிம்மில் வச்சு மெதுவாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைம் வறுபடணும். அதனால நான் காட்டலை, அரைச்சிட்டு வந்து காமிச்சிருக்கேன். நீங்கள் பால்லேயே கூட ஆட் பண்ணி காய்ச்சி குடிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் தண்ணி பாதி பால் பாதி காய்ச்சிக்கலாம். நான் பால் பாதி கொஞ்சமும் தண்ணியும் கலந்து தான் காய்ச்சிருக்கேன். இது எல்லாருக்கும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. காலைல டிஃபனே வேண்டியது இல்லைங்க, அந்த அளவுக்கு சத்தானது. எல்லா வகையான இதுவும் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.